பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் பூத்தட்டுகளை சுமந்தும் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ கொன்னையூர் முத்து மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இத்திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. மேலும் இத்திருக்கோவில் தமிழகத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில்களில் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாகவும் விளங்கி வருகிறது. திருக்கோவிலின் பங்குனி திருவிழாவான பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த ஏராளமான கிராமத்தில் இருந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் அம்மன் சிலைகள் வைத்தும் பூத்தட்டுகளை சுமந்து வந்தும் பால்குடங்களை எடுத்து வந்தும் தங்களது நேர்த்திக் கடன்களை பல்வேறு வகையில் செலுத்தினர். இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
வா, தண்ணியா இருக்குது.